ஸ்பீச் எப்படி பார்க்குறீங்க சார்?
அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஸ்பீச். நல்ல ஒரு உரை, கனகச்சிதமான உரை. வார்த்தைகள் ரொம்ப தெளிவாக வந்து விழுது, கிளாரிட்டி இருக்குது, பேச்சில் ஒரு தெளிவு இருக்குது. முக்கியமாக அவர் சொல்கிறது என்னென்னா, ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லலாம். நீட்டு மட்டுமே உலகம்னு நினைக்காதீங்கன்றார். ஏன்னா நிறைய பேர் நீட்டில் தோல்வி அடைஞ்சால் மனம் உடைஞ்சு போயிடுறாங்க, சிலர் தற்கொலை கூட பண்ணிக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, அது மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் டிமாரலைஸ் ஆகிடுறாங்க. அதை செய்யாதீங்க, இந்த உலகம் ரொம்ப பெருசு அப்படின்றாரு அவர். நீட்டு மாதிரியே வேறு எத்தனையோ துறைகள் இருக்குது, எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்றாரு. பெற்றோர்கள் வந்து மாணவர்களை அவங்க இஷ்டத்துக்கு விடுங்க, நீங்கள் உங்களோட உங்கள் கருத்துக்கள் மூலமாக அவர்களை திணிக்காதீங்க, அவங்களோட பாதியை அவங்களே தேர்ந்தெடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சாதி மத சிந்தனைகளுக்கு இடம் போகாதீங்கன்றாரு. அதை விட முக்கியமாக அடுத்து அவர் சொல்கிறது, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போது வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வந்து கொட்ட போகிறாங்கன்னாரு. இது ஏற்கனவே நம்ம பேசின விஷயந்தான். அடுத்த ஆண்டு நடைபெறப் போகிற தேர்தல் தமிழ்நாடு கண்டறியாத படுமோசமான கேவலமான பண பணம் பலத்தால் ஆட்டுவிக்கப்படுகிற பணநாயகமாக இருக்கப் போகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. நாமளே இதை பேசியிருக்கோம்.
ஆமாம், எல்லாம்
அதை தான் அவர் இன்றைக்கி சொல்கிறாரு. அடுத்த தேர்தலில் வண்டி வண்டியாக வந்து பணத்தை கொட்ட போகிறானுங்க, அது உங்ககிட்ட கொள்ளடிச்ச பணம்ன்றாரு. அதுதான் உண்மை. அதன் பிறகு வந்து தொழில்நுட்ப ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் யோசிக்க ஆரம்பிங்க. ஏன்னா இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துடுச்சு, வாழ்க்கையை அதை தான் தீர்மானிக்க போகுது. வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்த போகுது, தீர்மானிக்க போகுதுன்னு சொல்கிற தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. Think sky wide and fly like a bird. வானளவு யோசிங்க, பறவையை போல் ஒரு இலகுவான மனம் கொண்டு பற பறக்கக்கூடிய மனநிலையில் இருங்கன்ற ரொம்ப அழகான ஸ்பீச் என்னை பொறுத்த வரைக்கும். ரொம்ப பெரிய உபதேசம்னா அவர் பண்ணலை, சொல்கிறார். அடுத்த வாரம் நான் வேறு ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை பார்ப்பேன், இது இது அவங்களுக்கும் சேர்த்து தான் ஒவ்வொரு தடவையும் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தால் யாருக்கும் பிடிக்காதுன்றார். ஸோ அந்த இளம் நெஞ்சங்களோட அந்த உணர்வு அலைகள் அவருக்கு நன்றாக புரிந்திருக்கிறது என்று தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். அவருக்கு என்ன நடக்குதுன்றது நல்லாவே தெரியுது. யங்ஸ்டர்ஸோட அவர் யங்ஸ்டர்ஸ் கிட்ட பேசுகிறாரு, யங்ஸ்டர்ஸோட மனநிலையை தெரிஞ்சு வச்சு தான் பேசுகிறாருன்னு எனக்கு தோணுது. இன்றைக்கி பேசுனது ரத்தன சுருக்கமாக இருந்தது, எதுவுமே மறுக்க முடியாத கருத்துக்கள். ரொம்ப முக்கியமானது வந்து நீட்டை மட்டுமே வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீட்டில் நிறைய பேர் தோல்வி அடைகிறாங்க. யூபிஎஸ்சியில் பாஸ் பண்ணுறவங்க நீட்டில் தோல்வி அடைகிறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அது
சார். ஆனால் தானே விமர்சிக்கணும். ஆனால் இவர் வந்து ஏன் நீங்கள் நீட்டை மட்டும் பார்க்குறீங்க, வேற ஏதாவது ஒரு படிப்பை தேர்ந்தெடுங்க, வேற ஏதாவது ஒரு ஃபீல்டுக்கு போங்கன்னு சொல்கிறது அது கரெக்டான விதமா? அது ப்ராப்பரான அப்ரோச்சா? அது
ப்ராப்பரான அப்ரோச் தான், நூறு சதவீதம் ப்ராப்பரான அப்ரோச். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் லட்சியங்களை பற்றி ஒரு கேள்வி கேட்கல, ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய யதார்த்த உலகத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you have to deal with the world what it is, not what it ought to be. இந்த உலகம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் உங்களுடைய எதிர்வினை இருக்க முடியும். இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுக்குள் ஒரு கற்பனை இருக்கிறது பாருங்கள், அதன் அடிப்படையில் உங்கள் எதிர்வினை இருக்க முடியாது. மருத்துவராக வேண்டும் என்பது என்னுடைய கனவு. ஆனால் அந்த கனவு மெய்ப்படுவதற்கு நான் மட்டும் வெற்றி பெற்றால் போதாது, இந்த சமூக சூழ்நிலையும் ஓரளவு அதற்கு கை கொடுக்க வேண்டும். சமூக சூழ்நிலை அதற்கு எதிராக இருக்கிறது என்றால் நான் என்னை எப்படி தகவமைத்துக் கொள்வது? நிச்சயமாக என்னுடைய லட்சியத்திற்காக நான் போராட வேண்டும், முயற்சிக்க வேண்டும், கண் துஞ்சாமல் பாடுபட வேண்டும் என்பதெல்லாம் உண்மை. ஆனால் அதே நேரத்தில் அது கைகூடவில்லை என்றால் நான் மனம் முடிந்து போய்விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் ஒரு இது ஒன்றுதான் வாழ்க்கை என்று எதுவுமே இல்லை. இதைத்தான் அவர் சொல்றார். நோ ஒன் பதினெட்டு வயது இளைஞன் அவன் மருத்துவ படிப்பு முடிக்கணும்னா அவன் அதிகபட்சம் இருபது வயது வயது வெயிட் பண்ணலாம், இருபத்தோரு வயது வெயிட் பண்ணலாம், மூணு வருஷம் அதிகபட்சம். அதுக்கு மேற்கொண்டு நீட்டுக்காக அவன் வாழ்க்கையை தியாகம் பண்ண முடியாது, அதுக்காக வாழ்க்கையை இழக்க முடியாது. வேறு துறைகள் எவ்வளவோ இருக்குது. அவர் வந்து விஜய் அவர்கள் ரொம்ப அழகாக பேசுகிறார். நீட்டு வேணாம் வேணுன்றதுக்குள்ளே தாண்டி அவர் போகல. நீட்டு வேணான்றது தான் இன்றைக்கும் அவரோட ஸ்டாண்டு. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார், நீட் இல்லை தோல்வி அடைஞ்சால் உலகமே இருண்ட மாதிரி நினைக்காதீங்க, மருத்துவ படிப்பு இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்காதீங்க. மருத்துவராக கனவு காணுங்கிறவங்களில் நூறு பேரோ ஆயிரம் பேரோ தான் ஒருத்தர் தான் மருத்துவர் ஆகிறாங்க, எல்லாருக்கும் அந்த சீட்டு கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் அவர் வந்து மருத்துவ கனவுல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் கனவுகளை நீங்கள் தூக்கி எறியுங்கள் என்று சொல்லவில்லை. நீட் என்பது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ பிடிக்கலையோ இன்னும்